கலர் தெரப்பியில், அட்வான்ஸ் கலர் தெரப்பியில் 3 புள்ளி தத்துவத்தில் ஃபேட்டி லிவருக்கு அதிகமான கொழுப்பு உணவுகள் சார்ந்ததை நம்ம குறைச்சிக்கிட்டாலே கண்ட்ரோலுக்கு கொண்டாந்துடலாம். ஆல்ரெடி ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் தெரப்பியில் ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்கில் ஒரே ஒரு விரலில் 3 கலர்களை அப்ளை பண்ணாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேட்டி லிவர் வந்து வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 புள்ளி தத்துவம், அதாவது கலர் தெரப்பியில் அட்வான்ஸ் கலர் தெரப்பியில் 3 புள்ளி தத்துவத்தில் ஃபேட்டி லிவருக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ அந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முறையற்ற ஜீரணம், அதே மாதிரி அதிகப்படியான கொழுப்பு உணவுகள் நிறைய எடுக்கிறவங்களுக்கு ஜீரண சக்தியில் பாதிப்பு ஏற்படும் போது லிவரில் அந்த ஃபேட் வந்து டெபாசிட் ஆகுங்க. இப்போ அதிகமான கொழுப்பு உணவுகள் சார்ந்ததை நம்ம குறைச்சிக்கிட்டாலே கண்ட்ரோலுக்கு கொண்டாந்துடலாம். இப்போ ஆல்ரெடி ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் தெரப்பியில் ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்கில் ஒரே ஒரு விரலில் 3 கலர்களை அப்ளை பண்ணாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேட்டி லிவர் வந்து நல்லாவே குறைஞ்சி நார்மலுக்கு வரும். டைஜஷனும் நல்ல முறையாக இருக்குங்க. இந்த பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடு விரலுங்க, லெஃப்ட் சைட்லேயே பண்ணிக்கலாம். நடு விரலில் நடுக்கோடுங்க, நடுக்கோடில் இந்த 3 ஜாயிண்ட் வரும். அதில் ஃபஸ்ட்டு ஜாயிண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் மிடில் வைக்கணும். அதுக்கு கீழே வந்து மறுபடியும் க்ரீன் கலர் டாட் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த கீழே மிடில் ஜாயிண்ட்டோட ரேகைக்கு மேலே நீங்கள் ரெட் கலர் வைக்கணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு 2 க்ரீன் கலர், அதுக்கப்புறம் ஒரு ரெட் கலர். ஜஸ்ட்டு மிடில் லைனில் மிடில் ஃபிங்கரில் ஒரு கோடு போடுங்க. இதில் மிடில் ஜாயிண்ட்டில் ஒரு க்ரீன் கலர், அதுக்கு கீழே மறுபடியும் ஒரு க்ரீன் கலர், இந்த மிடில் ஜாயிண்ட்டுக்கு மேலே ஒரு ரெட் கலர். இந்த மாதிரி கலர் தெரபியில் 3 கலர்கள் வைக்கும்போதே, இது 3 புள்ளி தத்துவத்தில் இந்த 3 கலர்கள் வைக்கும்போதே உங்களுக்கு ஃபேட்டி லிவர் சரியாகுதுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மருந்தில்லா ஒரு இயற்கை மருத்துவமாக இந்த சூஜோக் மெத்தடில் எளிமையாக உங்களுக்கு கலர்ஸ் வச்சே க்யூர் பண்ணலாம். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆன்லைன் பயிற்சி வகுப்பும் நாங்கள் நடத்திட்டு வரோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.